The Lord. நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார் உங்களோடு இன்றைய குறுஞ்செய்தி. தேவன் இவ்வண்ணமாய் சொல்கிறார், பூமியிலே நான் செய்கிற காரியங்களை நீங்கள் செய்யுங்கள் என்று. எசேக்கியேலை பார்த்து இவ்வண்ணமாய் சொல்கிறார் 37:9, நீ அவைகளுக்கு தீர்க்க தரிசனம் உரை என்று சொல்லுகிறார். அவைகள் மேலே ஆவியை ஊது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவர்கள் மகா சேனையாய் எழும்ப வேண்டும், அவைகள் எனக்கு வேண்டும், நீ செய் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 8:2 பகைஞனையும் பலிகாரனையும் அடக்கி போட தேவரீர் பாலகர் வாய்க்கு பலன் கொடுத்தாராம். பாலகர்கள் என்றால் அபிஷேகம் பெற்றவர்களை சத்துருக்களை பழிவாங்குங்கள் எனக்கு பதிலாக என்று சொல்லுகிறார். மோசேயை பார்த்து எண்ணாகமம் 20:8 சொல்லுகிறார், ஜனங்கள் தாகத்தோடு இருக்கிறார்கள், மோசேயே கன்மலையை பார்த்து நீ பேசு, அப்பொழுது கன்மலை தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும், ஜனங்கள் தாகம் தீர்க்கும், எனக்கு பதிலாக மோசே நீ செயல்படு என்று சொல்லுகிறார். மத்தேயு 21:21 அத்தி மரத்துக்கு அவர் சபித்தார். ஏனென்றால் அத்திமரம் மாய்மாலம் பண்ணுகிறது, கனி இருக்கிறது போல காட்சி கொடுக்கிறது, ஆனால் மாய்மாலம் பண்ணுகிறது. இயேசு அவைகளை சபித்தார். அதுபோல மத்தேயு 21:21 சொல்கிறார், நான் அவைகளுக்கு செய்தது போல நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்கிறார். இன்று அநேக ஊழியங்கள் கனி கொடுக்கிறது போல மாய்மாலம் பண்ணுகிறது, ஆனால் அவைகள் கனிகள் உண்மையாக கொடுக்கவில்லை, மாய்மாலம்தான் பண்ணுகிறது. அவைகளை சபித்து போடுங்கள் என்று சொல்லுகிறார். எபேசியர் 5:11 பவுலை பார்த்து சொல்கிறார், கனியற்ற அந்தகாரத்தை கடிந்து கொள் என்று சொல்கிறார். கனியற்ற கனி கொடுக்க விடாதபடி ஊழியங்களை அந்தகாரம் போட்டு உள்ளது, அந்த அந்தகாரத்தை கடிந்து கொள், அப்பொழுது அவைகள் கனி கொடுக்கும் என்று சொல்கிறார். சுவிசேஷத்தை நீங்கள் அறிவீங்கள் எனக்கு பதிலாக மத்தேயு 28:19 சொல்கிறார், நீங்கள் போய் சுவிசேஷத்தை அறிவீங்கள் என்று சொல்கிறார். மார்க்கு 16:17 என்று சொல்கிறார், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் என் நாமத்தினாலே, எனக்கு பதிலாக என் நாமத்தை சொல்லி நீங்களே செய்யுங்கள் என்று கட்டளை கொடுக்கிறார். தேவனுடைய திட்டம் தேவ மனிதர்களை கொண்டு செய்வதுதான். அவருக்கு பதிலாக நீங்களே செய்யுங்கள் என்று சொல்கிறார். ஆமேன், அல்லேலூயா.